சில ஆள்லாம் சர்ச்சுக்கு வர்றது பிறங்கைய கட்டிக்கிட்டே இருக்கிறது. ம், பாட்டா பாடுங்க, கையா தட்டுங்க, ம், காணிக்க போடுங்க, ஊழியம் தோ அவங்க செய்வாங்க, தசமாகம் தோ அவங்க கொடுப்பாங்க, ம், சபையை கூட்டுறது தோ அவங்க கூட்டுவாங்க, தோத்துற ஆசீர்வாதம் அதை எனக்கு என்ன செய்யுங்க, போட்டுருங்க, போடுவாரு. அப்ப அப்ப எதுலயும் ஒரு இன்வால்மெண்ட் கிடையாது. சின்ன பிள்ளைங்க ஊழியம் நடக்கும், அப்படியே எட்டி பார்க்கறது. வாலிபர் ஊழியத்தை பார்க்கறதே இல்லை. சபையில என்ன நடக்குதுன்னு சிலருக்கு தெரியறதே இல்லை. ம், வர உக்கார கொட்டாய் விட தூங்க தண்ணிய குடிக்க எந்திரிச்சு போய் முடிக்க, தண்ணிய குடிக்க எந்திரிச்சு போய் முடிக்க, அப்படியே போக்குவரத்துமா இருக்க, அப்புறம் போயிட. இதுதான் சபையா? சச்ச கட்டடிக்கிற ஆளு. அல்லேலூயா. பரலோகத்தை பார்க்க முடியாது, நரகத்தை வேணா பார்க்கலாம். இந்த சச்ச கட்டடிக்கிறது. ம், மச்சான் பத்திரிக்கை வச்சுட்டாங்க, மாமா பத்திரிக்கை வச்சுட்டாங்க, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன். போன வாரம் எங்க போனீங்க? ஃபங்க்ஷன். இந்த வாரம் எங்க போனீங்க? ஃபங்க்ஷன். வார வாரம் ஃபங்க்ஷன். இப்படியே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்னே போய்கிட்டு இருந்தா உன் லைஃப்ல எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகாம போயிடும். ஃபங்க்ஷனா மச்சான் வச்ச இந்த அம்மா துண்டு பத்திரிக்கை உனக்கு பெருசா இருக்க, இயேசுநாதர் வச்சிருக்கிறார் இவ்வளவு பெரிய பத்திரிக்கை. மச்சான் வீட்டு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையை நம்பி போனா ஒரு பிரியாணி தான் கிடைக்கும், அதுவும் குழஞ்சு போயிருக்கும். ஏசுராதங்க. ஆனா இந்த பத்திரிகையை நம்பி வா, கிருபை வரம், பலன், அபிஷேகம், உயர்வு, மேன்மை, ஐஸ்வர்யம், ஞானம், மீட்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், பரலோகம். அல்லேலூயாவா? மச்சான் வச்சாரம் கிளம்பி போய் பெசுக்கு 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 பெசுக்குன்னு பிரியாணி பிரியாணி. ஏன் வேற எங்கேயுமே பிரியாணி கிடைக்காதா? திங்கக்கிழமை பிரியாணி கிடைக்காதா? செவ்வாய்க்கிழமை பிரியாணி கிடை- ஞாயிற்றுக்கிழமை.